அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வள்ளியம்மை தெய்வானை நாயகனே, வணங்குவோர்க்கு வரம் வழங்கும் தூயவனே. வள்ளியம்மை தெய்வானை நாயகனே, வணங்குவோர்க்கு வரம் வழங்கும் தூயவனே. துள்ளி வரும் புள்ளிமயில் வாகனனே, துள்ளி வரும் புள்ளிமயில் வாகனனே, துணையிருந்தெம் வினையகற்றும் மோகனனே, துணையிருந்தெம் வினையகற்றும் மோகனனே, துணையிருந்தெம் வினையகற்றும் மோகனனே. வள்ளியம்மை தெய்வானை நாயகனே, வணங்குவோர்க்கு வரம் வழங்கும் தூயவனே. அள்ளி அள்ளி கொடுத்திடுவாய் தனத்தை, அற்றிடச் செய்வாய் கொடிய சினத்தை. அள்ளி அள்ளி கொடுத்திடுவாய் தனத்தை, அற்றிடச் செய்வாய் கொடிய சினத்தை. நல்ல வழியில் செலுத்துவாய் எம் மனத்தை, நல்ல வழியில் செலுத்துவாய் எம் மனத்தை. நாங்கள் உனக்கு பூசுவோம் சந்தனத்தை, நாங்கள் உனக்கு பூசுவோம் சந்தனத்தை. வள்ளியம்மை தெய்வானை நாயகனே, வணங்குவோர்க்கு வரம் வழங்கும் தூயவனே. பள்ளமேட்டை சமப்படுத்தும் சீலா, 12 கைகள் கொண்ட வேலா. பள்ளமேட்டை சமப்படுத்தும் சீலா, 12 கைகள் கொண்ட வேலா. எல்லையில்லா பரிவுடை தயாளா, எல்லையில்லா பரிவுடை தயாளா. சுடர் ஏற்றி இடர் மாற்றிடும் விசாலா, சுடர் ஏற்றி இடர் மாற்றிடும் விசாலா. வள்ளியம்மை தெய்வானை நாயகனே, வணங்குவோர்க்கு வரம் வழங்கும் தூயவனே. தெள்ளு தமிழ் சந்தங்கள் மீட்டிடுவோம், உனக்கு தேனும் தினைமாவும் ஊட்டிடுவோம். தெள்ளு தமிழ் சந்தங்கள் மீட்டிடுவோம், உனக்கு தேனும் தினைமாவும் ஊட்டிடுவோம்.
கள்ளமற்ற உள்ளமதை கேட்டிடுவோம், கள்ளமற்ற உள்ளமதை கேட்டிடுவோம். உன் கருணையினால் பெரும் புகழை ஈட்டிடுவோம், உன் கருணையினால் பெரும் புகழை ஈட்டிடுவோம். வள்ளியம்மை தெய்வானை நாயகனே, வணங்குவோர்க்கு வரம் வழங்கும் தூயவனே. பிள்ளை இல்லா குறைதனை தீர்ப்பாயே, பிரியத்துடன் எம்மை கண் பார்ப்பாயே. பிள்ளை இல்லா குறையை தீர்ப்பாயே, பிரியத்துடன் எம்மை கண் பார்ப்பாயே. வல்லமையை எங்களுக்கு சேர்ப்பாயே, வல்லமையை எங்களுக்கு சேர்ப்பாயே. எங்கள் வாழ்க்கை பயணத்தில் இணைந்து கை கோர்ப்பாயே, எங்கள் வாழ்க்கை பயணத்தில் இணைந்து கை கோர்ப்பாயே. வள்ளியம்மை தெய்வானை நாயகனே, வணங்குவோர்க்கு வரம் வழங்கும் தூயவனே. வள்ளியம்மை தெய்வானை நாயகனே, வணங்குவோர்க்கு வரம் வழங்கும் தூயவனே. துள்ளி வரும் புள்ளிமயில் வாகனனே, துள்ளி வரும் புள்ளிமயில் வாகனனே, பக்கத்துணை இருந்தெம் வினையகற்றும் மோகனனே, பக்கத்துணை இருந்தும் வினையகற்றும் மோகனனே. வள்ளியம்மை தெய்வானை நாயகனே, வணங்குவோர்க்கு வரம் வழங்கும் தூயவனே.